Praise the Lord, dear brothers and sisters. Subscribe my YouTube channel for more videos. May God bless you.
Praise the Lord. கர்த்தருக்குள் பிரியமான தேவனுடைய ஊழியர்களே, ஊழியக்காரிகளே, ஆண்டவரிடத்தில் விசுவாசமாயிருக்கின்ற ஒவ்வொரு விசுவாசிகளே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு ஒரு வாழ்த்துதல். நிச்சயமாய் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த வீடியோவில் சொல்லப்படுகிற முழு செய்தியையும் கேளுங்கள். இது ஒரு குறை சொல்வதற்காக, குற்றப்படுத்துவதற்காக அல்ல, மாறாக ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியத்தை நாம் செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதற்காக தேவ ஆவியினாலே ஏவப்பட்டு இதை பேச வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் கர்த்தருடைய ஊழியக்காரனாக உங்கள் முன் நான் நிற்கிறேன். ஒரு போதகர் தனது சொந்த மனைவியை விட்டு வேறு பெண்ணோடு காதல் வலையில் விழுந்தால் அவர் என்ன செய்ய வேண்டும், தேவன் என்ன விரும்புகிறார் என்பதை அறிந்து கொள்வது மிக மிக அவசியம். இன்றைக்கு கிறிஸ்தவ வட்டாரத்தில் போதகர்கள் துணிகரமாக தங்கள் சொந்த மனைவிக்கு துரோகம் செய்கிறவர்களாய் இருக்கிறார்கள். எத்தனையோ போதகர்கள் இப்படிப்பட்ட கள்ள காதல் வலையில் விழுந்தது நிமித்தம் நீதிமன்றத்திற்கு விவாகரத்து கேட்டு அலைந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்த்திருக்கிறோம். எத்தனையோ பேர் விவாகரத்து வாங்கி மறு மணம் முடித்து இருக்கிறவர்களையும் நான் பார்த்திருக்கிறோம். இது சரியா என்று யோசிக்கும் பொழுது இது மிகவும் ஒரு வேதனைக்குரிய ஒன்று. சொந்த சபைக்கு வருகின்ற விசுவாச மக்களை அல்லது வாலிப பெண்களை காமம் அல்லது காதல் அல்லது தவறான உறவுக்கு ஒரு போதகரே இப்படி நடந்து கொள்வது ஒரு கீழ்த்தரமான ஒரு விஷயம், தேவன் அருவருக்கத்தக்க ஒரு விஷயம். அதைத்தான் இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. ஆண்டவர் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளாத மற்ற மதத்தில் இருக்கின்ற ஒரு பூஜாரியோ அல்லது மத போதகரோ அல்லது மத தலைவர்களோ ஒரு தவறை செய்துவிட்டால் கொந்தளித்து பேசுகிற நபர்கள் ஏன் தமிழ் கிறிஸ்தவ வட்டாரத்தில் John Jebaraj போன்ற ஒரு ஊழியர்கள் இப்படிப்பட்ட தவறில் விழுந்ததை கண்டிக்கும் பொழுது அதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். காரணம், நம்முடைய ஆண்டவர் உண்மை உள்ளவர். நம்முடைய ஆண்டவர் அவர் மெய்யான தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன்.
இவர்தான் எல்லாவற்றையும் படைத்தவர். இவருக்கு முன்பதாக எல்லா முழங்கால்களும் முடங்கும். எனவே ஒரு போதகர் தன் சொந்த மனைவியை விட்டுவிட்டு வேறு பெண்ணோடு கூட கள்ள உறவில் இருப்பது உண்மையில் சரியல்ல. அப்படி இருந்து கொண்டு ஊழியத்தை செய்வதும் சரியல்ல. இதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு பாதிப்பு சபைக்கும் சமுதாயத்திற்கும் ஏற்படும். வேதத்தில் பல ஆதாரங்கள் உண்டு. பாவத்தின் நிமித்தம் எத்தனை எத்தனை அழிவுகள் வந்ததென்பதை நாம் பார்க்கிறோம், நாம் நம்புகிறோம். எனவே ஜான் ஜெபராஜ் போன்ற ஒரு போதகர், ஒரு சபையை நடத்துகிறவர்கள் அல்லது ஒரு ஊழியம் செய்கிறவர்கள், சொந்த மனைவிக்கு துரோகம் செய்து வேறு பெண்ணோடு கூட இருக்கிறவர்கள் முதலாவது என்ன செய்ய வேண்டும்? முதலாவது மனம் திரும்ப வேண்டும். காரணம், மனைவிக்கு துரோகம் செய்து வேறு பெண்ணோடு கூட காதல் வலையில் இருப்பது இது ஒரு சாத்தானின் சதித்திட்டம் என்று உணர வேண்டும். எனவே ஆண்டவர் பக்கம் தன் மனதை திருப்ப வேண்டும். யாக்கோபு புஸ்தகத்தில் இவ்விதமாய் சொல்லுகிறது. 1ஆம் அதிகாரம் 14, 15ஆம் வசனத்தில், தூய்மையான மனதோடு தேவன் பக்கம் திரும்பி உண்மையான மனமாற்றத்துடன் பரிசுத்தமாக வாழ தீர்மானிக்க வேண்டும். யார்? ஜான் ஜெபராஜ் போன்ற தன் சொந்த மனைவிக்கு துரோகம் செய்துவிட்டு வேறு பெண்ணோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் பாவ வாழ்க்கையை முற்றிலுமாக தன் மனதிலிருந்து எடுத்து போட்டு தேவனுக்கு தன் சொந்த இருதயத்தில் இடம் கொடுத்து அவர் என்ன சொல்கிறார் என்கிற வார்த்தையை கேட்டு முழுவதுமாய் தன் மனதை மாற்றி பரிசுத்தமாக இனிமேல் நான் வாழ்வேன் என்று தீர்மானிக்க வேண்டும். இரண்டாவதாக ஆண்டவர் சொல்லுகிற ஒரு விஷயம், இந்த கள்ளக்காதல் என்கிற வலை, இந்த கள்ளக்காதல் என்கிற உலகத்தினுடைய வழி, மரணத்தின் வழி, இதை முற்றிலுமாக விட்டுவிட வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இயேசு சொல்லுகிறார், உன் வலது கண் உனக்கு இடரலாய் இருந்தால் அந்த கண்ணை பிடுங்கி போடு என்று சொல்லுகின்றார். அதாவது பாவத்திற்கான வாய்ப்பை முற்றிலும் துண்டிக்க வேண்டும் என்று அர்த்தம் கொள்ளப்படுகிறது. அந்த பெண்ணுடன் இருக்கின்ற ஒரு உறவை முற்றிலுமாக அறுத்து எறிய வேண்டும். அந்த பெண்மணியுடன் எந்த தொடர்பும் இல்லாமல் முழுவதுமாக பிரிந்து செல்ல வேண்டும். மனைவியிடம் திறந்த மனதோடு உண்மையை பகிர்ந்து கொண்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். மனைவியினுடைய குடும்பத்தார்களுக்கும் நல்ல நம்பிக்கை கொடுக்க வேண்டும். இனிமே மனைவியோடு கூட நான் வாழ்வேன், மனைவிக்கு துரோகம் செய்ய மாட்டேன், பெற்ற பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தகப்பனாய், முன்மாதிரி உள்ள தகப்பனாய் நான் வாழ்ந்து காண்பிப்பேன் என்று நம்பிக்கை கொடுக்க வேண்டும். மூன்றாவது, குடும்பத்துடன் உறவை புதுப்பித்து கொள்ள வேண்டும். மனைவியுடன் நேரடியாக பேசி சமாதானம் செய்ய வேண்டும். திருமண உறவை புதுப்பிக்க வேண்டும். மனைவியின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். அன்புடனும் அக்கறையுடன் நடந்து கொள்ள வேண்டும். கோபம், எரிச்சல், கசப்பு இது எல்லாவற்றையும் எடுத்து போட வேண்டும். ஒரு நல்ல திருமண ஆலோசகரை சந்தித்து உதவி பெறுவது நல்லது. மற்றவர்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுக்க வேண்டிய ஒரு போதகரே தன் சொந்த மனைவிக்கு துரோகம் செய்துவிட்டு வேறு பெண்ணோடு கூட வாழ்ந்து ஊழியத்தை செய்து சாதித்து விடலாம் என்று நினைத்து கொள்வது முற்றிலும் தவறு. இது ஒரு மனநிலை பாதிப்புக்கு அடையாளம். கள்ளக்காதல் என்பது மனநிலை பாதிப்புக்கு அடையாளம். ஆண்டவர் இயேசுவை அறியாதவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களில் விழலாம். ஆண்டவர் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு ஊழியம் செய்வேன் என்று ஒப்புக்கொண்டு பாவ வாழ்க்கைக்கு போக மாட்டேன் என்கிற ஞானஸ்தான உடன்படிக்கை செய்தவர்கள் முற்றிலுமாக பாவம் செய்வதற்கு தன்னை மறுபடியும் விட்டால் ஒரு மனநிலை பாதிப்பு என்று தான் சொல்ல வேண்டும். எனவே ஜான் ஜெபராஜ் போன்ற தன் மனைவிக்கு துரோகம் செய்து வேறு பெண்ணோடு கூட வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று தீர்மானித்திருக்கின்ற யாராக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு கிறிஸ்டியன் கவுன்சிலர் அல்லது திருமண ஆலோசகரை அணுகி நல்ல ஒரு ஆலோசனை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்து வாழ்க்கை வாழ்வது உண்மையில் நல்லதாய் இருக்கும். நான்காவது, ஊழியத்தை தற்காலிகமாக நிறுத்தி தேவனுடன் உறவை புதுப்பிக்க வேண்டும். ஒரு ஊழியக்காரர், ஊழியம் செய்கிறவர், தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி தேவனால் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறவர், தேவ அபிஷேகத்தை பெற்றவர், தேவ வல்லமையை பெற்றவர், தேவ கிருபையை பெற்றவர், யாராக இருந்தாலும் ஒரு போதகர் தன் சொந்த மனைவிக்கு துரோகம் செய்துவிட்டு வேறு பெண்ணோடு கூட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஜான் ஜெபராஜ் போன்றிருக்கிற எந்த ஊழியர்களாக இருந்தாலும், எந்த ஊழியக்காரிகளாக இருந்தாலும் செய்கிற ஊழியத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும். தேவனுடன் உறவை சரி செய்ய வேண்டும். யோசேப்புக்கு பாவத்திற்கு அழைப்பு வந்தது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், யோசேப்பு அந்த பாவத்தை செய்யாமல் அவர் ஓடிவிடுகிறார். தேவனுடைய ராஜ்யத்தில் சேவை செய்வதற்கு முன்பு அவர் தேவனிடமும் மக்களிடமும் நேர்மையாக திரும்ப வேண்டும் என்று 1 தீமோத்தேயு 3:2 இவ்விதமாய் அர்த்தம் கொள்ளப்படுகிறது. தேவன் உங்களை மீண்டும் பயன்படுத்தக்கூடியவர் தான். அவர் பயன்படுத்தாமல் இருக்க மாட்டார். இளைய குமாரன் தன் கடைசி நேரத்தில் உணர்ந்து மீண்டும் தன் தகப்பனிடம் வரும்பொழுது ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார் என்கிற அந்த உவமையிலிருந்து நாம் புரிந்து கொள்கிறதைப் போல, இந்த கள்ளத்தொடர்பு என்கிற சொந்த மனைவிக்கு துரோகம் செய்து வேறு பெண்ணோடு கூட வாழ வேண்டும் என்கிற விருப்பத்தில் விபச்சாரத்தில் விழுந்த ஜான் ஜெபராஜ் போன்ற எந்த ஊழியர்களாய் இருந்தாலும் ஆண்டவர் மனம் திரும்பினால், மன்னிப்பு கேட்டால், மனைவியுடன் மீண்டும் ஒப்புரவானால், பாவ வாய்ப்பை முற்றிலுமாக துண்டித்து விட்டால் நிச்சயமாக தேவன் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துவார்.
முதல் கட்டத்தில் உங்களின் உறவை சரியாக்க வேண்டும் என்று உணர்ந்து தேவனோடு கூட உங்கள் உறவை புதுப்பியுங்கள். ஐந்தாவது, ஆவிக்குரிய பாதுகாப்பில் இருக்க வேண்டும். ஜான் ஜெபராஜ் போன்ற தங்கள் சொந்த மனைவிக்கு துரோகம் செய்து வேறு பெண்ணோடு கூட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைத்து விபச்சாரத்தில் விழுவதென்பது அது ஆவிக்குரிய பாதுகாப்பை மீறி நடக்கிற காரியமாய் தருகிறது. எனவே ஆவிக்குரிய பாதுகாப்பில் ஒவ்வொரு ஊழியர்களும் இருக்க வேண்டும். 20-30 வருடத்திற்கு முன்பதாக இருந்த ஊழியத்தினுடைய வல்லமை இப்பொழுது இல்லை. 20 வருடத்துக்கு முன்பதாக ஒரு ஊழியக்காரன் தன் தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படி இருந்தானோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இன்றைக்கு இருக்கிற ஊழியர்கள் மத்தியிலே இல்லை. 8 மணி நேரம் ஜெபித்தேன், 5 மணி நேரம் ஜெபித்தேன், தினமும் 4 மணி நேரம் ஜெபித்தேன் என்கிற சாட்சியுள்ள போதகர்கள் இன்று இல்லை. மற்றவர்களுக்கு தினமும் ஜெபம் பண்ணுங்க, தினமும் துதியுங்க, தினமும் கர்த்தரை மகிமைப்படுத்துங்க, தினமும் ஆராதிங்க, தினமும் வேதத்தை வாசிங்க, ஒரு நபருக்காச்சும் சுவிசேஷம் சொல்லுங்கன்னு இந்த ஜான் ஜெபராஜ் போன்ற ஊழியர்கள் மற்றவர்களுக்கு சொல்லுகிறோம். ஆனால் தங்களுடைய வாழ்க்கையில் தினமும் ஜெபிக்கிறதில்லை, தினமும் வேத வாசிக்கிறதில்லை, ஆவிக்குரிய பாதுகாப்பை ஏற்படுத்துகிறதில்லை. அது மாத்திரமல்லாமல் தன்னை கண்காணிக்க இருப்பதற்கு ஒரு விசுவாசி கூட்டாளிகளை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். ஜான் ஜெபராஜ் போன்ற ஊழியர்கள் தன் சொந்த மனைவிக்கு துரோகம் செய்துவிட்டு வேறு பெண்ணோடு கூட விபச்சாரத்தில் விழுந்த ஊழியர்கள் மீண்டும் மனம் திரும்பி மனைவியோடு ஒப்புரவாகி, சபையோடு ஒப்புரவாகி, தேவனோடு ஒப்புரவாகி பின்பு பாவத்தில் மறுபடியும் விழுந்திடாதபடிக்கு தன்னை கொட்டுவதற்கும் தன்னை கண்காணிப்பதற்கும் ஒரு சிறிய கூட்டத்தை ஏற்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. எங்கே ஊழியத்திற்கு போனாலும் தனியாக போகாமல் எப்போதும் நல்ல பரிசுத்தமுள்ள விசுவாசிகளை கூட வைத்துக் கொள்வது நல்லது. கண்டிப்பதற்கென்று பெரியவர்களை கூட வைத்துக் கொள்வது நல்லது. அப்படிப்பட்ட கூட்டாளிகளை இந்த ஜான் ஜெபராஜ் போன்ற நபர்கள் கூட வைத்துக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் இன்றைக்கு ஆலோசனை கொடுக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் மனதை கலைப்பதற்கான தவறான வழிகளை பிசாசானவன் மீண்டும் தூண்டுவதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. எனவே ஏற்படுகிற உணர்ச்சி சார்ந்த உறவுகளை தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. பாவ வாழ்க்கையை மறுபடியும் தூண்டுவதற்கு சில நபர்கள் உடன் இருந்தால், அது உதவி போதகரோ அல்லது இசை வாசிக்கிறவர்களோ யாராக இருந்தாலும் சரி, எல்லா உறவுகளையும் தவிர்த்து கொள்வது மிகுந்த நல்லது. தாவீது இதற்கு ஒரு நல்ல உதாரணம். வேறு ஒருவனுடைய மனைவியை அபகரித்து பாவத்தில் விழுந்து விட்டார். அந்த பெண்ணுடைய கணவரை கொலை செய்து விடுகிறார். ஆண்டவர் தீர்க்கதரிசியை அனுப்பி கண்டிக்கும் பொழுது இருதயத்தில் குத்தப்பட்டவராய் உண்மையாக மனம் திரும்பினார். தேவன் பரிசுத்தாவி எடுத்துவிடக் கூடாதென்று அழுது புலம்பி ஜெபித்தார். அந்த தாழ்மையான ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு உண்மையான மனம் திரும்புதலை ஆண்டவர் பார்த்து தேவன் தாவீதை மன்னித்தார். அதே போல ஜான் ஜெபராஜ் போன்ற தன் மனைவிக்கு துரோகம் செய்து வேறு பெண்ணோடு கூட விபச்சாரத்தில் விழுந்த யாவருக்கும் அவர் மன்னிப்பை கொடுப்பார். எப்போது? மனம் திரும்புதல் உண்மையாக நடக்கும்போது.
உண்மையாக மன்னிப்பை ஆண்டவரிடத்தில் கேட்கும்போது அவர் மீண்டும் அவரை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி அன்றைக்கு ராஜ்யத்தில் தாவீதை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தின அதே ஆண்டவர் மீண்டும் ஊழியத்தில் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்த முடியும், பயன்படுத்துவார். ஜான் ஜெபராஜுக்காக நாங்களும் ஜெபிக்கிறோம். இது ஒரு மிக கடினமான ஒரு சூழ்நிலை தான் ஜான் ஜெபராஜ் போன்ற நபர்களுக்கு. ஆனால் தேவனுடைய கிருபையால் இந்த மோசமான பாதையை விட்டுவிட்டு திரும்ப முடியும் என்கிற நம்பிக்கை கொள்ள வேண்டும். உண்மையான மனம் திரும்புதலை ஜான் ஜெபராஜ் போன்ற ஊழியர்கள் அடைய வேண்டும். பாவத்தை முற்றிலும் ஒழிக்க வேண்டும். ஜான் ஜெபராஜ் போன்ற நபர்கள் குடும்பத்தை மீண்டும் கட்டி எழுப்ப வேண்டும். தேவனுடைய வழியில் பாதுகாப்புக்காக வாழ வேண்டும். இது எல்லாம் ஒரு போதகர் செய்ய வேண்டிய முக்கியமான செயல்கள். எப்படிப்பட்ட போதகர்கள்? தன் சொந்த மனைவிக்கு துரோகம் செய்துவிட்டு வேறு பெண்ணை அடைய வேண்டும் என்று விபச்சாரத்தில் விழுந்திருக்கிற அத்தனை போதகர்களும் மீண்டும் ஊழியம் செய்ய வேண்டும் என்றால், மீண்டும் சபையை கட்டி எழுப்ப வேண்டும் என்றால், மீண்டும் ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும் என்றால் இதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த சின்ன ஆலோசனையை ஆண்டவர் என்னுடைய ஆவியிலே ஏவினபடியினால் இதை நான் பகிர்ந்திருக்கிறேன். இதை கேட்கிற தேவ ஊழியர்களோ ஊழியக்காரிகளோ பரிசுத்தம் உள்ள சிந்தை உள்ள தேவனிடத்தில் விசுவாசமாக இருக்கிற எல்லோருமே இதை மற்றவர்களுக்கு பகிருங்கள். இனிமேல் எந்த ஒரு நபரும் பாதிக்கப்படக்கூடாது. ஜான் ஜெபராஜ் மூலமாக அந்த பெண் உண்மையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அந்த குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஜான் ஜெபராஜை குறையாக பேசுகிற எல்லார் மூலமாகவும் அந்த குடும்பமும் பாதிக்கப்படுகிறது. அதே சமயம் ஜான் ஜெபராஜினுடைய மனைவியும் பாதிக்கப்படுகிறார்கள். ஜான் ஜெபராஜ் பெற்ற மகனும் இது நிமித்தம் பாதிக்கப்படுவார். அவர்கள் குடும்பத்தார்களும் வீட்டார்களும் சொந்த பந்தங்கள் எல்லாருமே பாதிக்கப்படுவார்கள். ஜான் ஜெபராஜ் செய்த பாவத்தின் நிமித்தம் சபை மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஊழியத்தில் இருக்கின்ற எல்லோருமே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஜான் ஜெபராஜனுடைய ஊழியத்தை நேசிக்கிறவர்கள், ஜான் ஜெபராஜனுடைய பாட்டை அதிகமாய் விரும்புகிறவர்கள் எல்லாருமே இது நிமித்தம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அறிந்துதான் இந்த செய்தி பேசப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை கேட்ட உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியை பகிர்ந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.